Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவையான ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே சூடான குக்கரை வச்சிடலாம். குக்கருக்குள்ளே இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம மேலே இருக்கிற விசிலை தூக்கி விடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யவே கூடாது. மார்னிங் நம்ம ரொம்ப அவசரமாக வேலை பார்த்துட்ருப்போம். குக்கரில் இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கருக்கு மேலே ஒரு டவலை நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடியில் நல்லா சில்லுன்னு தண்ணியும் மேலே வந்து நனைச்ச டவலும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக உள்ளே இருக்கிற ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடும். அந்த பிளேட்டில் வச்சிருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து சூடாயிடும். அதே மாதிரி இந்த டவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஸ்டீம் எல்லாமே அப்படியே நல்லா வந்து வெளியேறிட்டே இருக்கும். ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடும். நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள், உள்ளே இருக்கிற ஸ்டீம் எந்த அளவுக்கு நல்லா குயிக்காக வெளியேறுதுன்னு. ஸோ நம்ம வந்து ப்ரெஷரை குயிக்காக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். இதுக்காக வந்து விசில்லாம் வச்சு நம்ம தூக்கணும் அப்படின்னா அது வந்து நமக்கு சேஃபே கிடையாது. ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸை மார்னிங் டைமில் நீங்கள் அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். குக்கரை எப்படி நம்ம சேஃப் அண்ட் செக்யூர்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய இன்ஃபர்மேஷனோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என் கார்ட்லேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். முட்டையை வந்து நம்ம பொரிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பவுலில் ஊற்றி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி கெட்டு போயிருந்ததுன்னா நம்ம தூக்கி ஊற்றிடுவோம். அதே நம்ம பாயில் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளால் அந்த மாதிரி உடச்சி செக் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் முட்டையை எப்போ வாங்கினாலும் சரி இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து அடியில் தங்குச்சு அப்படின்னா முட்டை நல்லா இருக்குன்னு அர்த்தம். கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா மேலால் மிதக்கும். ஸோ அந்த மாதிரி மிதக்கிற முட்டையை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அடியில் தங்குற அந்த முட்டையை மட்டும் நீங்கள் பாயில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற சீசனில் மழையும் பனியும் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறதுனால உட்டன் டைப்பில் இருக்கிற எந்த ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ணாலுமே அதில் ஃபங்கல் வந்து கிரியேட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி கட்டை அந்த மாதிரி உட்டன் டைப்பில் இருக்கிற கரண்டியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நல்லா வந்து ஃபங்கல் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த டிப்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி கட்டையோ நம்ம யூஸ் பண்ணுற உட்டன் டைப்பில் இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி காட்டிக்கோங்க. இதை நீங்கள் வெயிலில் கூட வச்சு காய வைக்கலாம். வெயில் இல்லை அப்படின்னா உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஸ்டவ்வை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த பொருளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வந்து சிம்மில் வந்து காட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கிற ஈரம்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காஞ்சிரும். ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம்.
இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெருப்பில் காட்டி காய வச்சு எடுத்துருக்கிற அந்த சப்பாத்தி கட்டை உடன் கரண்டியில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மஞ்சளையும் கோகோனட் ஆயிலையும் இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். மஞ்சள் ஒரு நல்ல ஆன்டிபயாட்டிக்குங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபங்கல் ஃபார்மேஷன் சுத்தமாக வரவே வராது. க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, லைட்டாக வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து ஆயிலோட சேர்த்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கல் ஃபார்மேஷன் சுத்தமாக வரவே வராது. நம்ம க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அப்படியே வச்சிடாம அகெயின் வந்து எல்லா பொருளையுமே ஒரு 2 செகண்ட்ஸ் இந்த மாதிரி சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி காட்டி எடுத்துக்கலாம். ஆயில் மஞ்சத்தூள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே வச்சிடாம எல்லா பொருளையுமே ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நல்லா நெருப்பில் திருப்பி திருப்பி காட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட்ஸ் நெருப்பில் ஏன் காட்டுறோம் அப்படின்னா நம்ம ஆயிலும் மஞ்சத்தூளும் அப்ளை பண்ணோம் இல்லையா, ஸோ அதை நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா அதை அப்ளை பண்ணது நமக்கு நல்லா விசிபிள் ஆகும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நெருப்பில் காட்டுறதுனால நம்ம அப்ளை பண்ணது சுத்தமாக நமக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி பண்ணுறதுனால சுத்தமாக அந்த ஃபங்கல் ஃபார்மேஷனும் இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், நெருப்பில் காட்டினதுக்கு அப்புறமா நம்ம அந்த ஆயிலும் மஞ்சத்தூளும் அப்ளை பண்ண மாதிரி பார்க்கறதுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சீசனில் சப்பாத்தி கட்டை உட்டன் ஐட்டமில் இருக்கிற அந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் வைக்கிறத விட இந்த மாதிரி துணி பேக்லாம் இருக்கும் இல்லையா, அரிசிலாம் வாங்கினா நமக்கு துணி பேக் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே போட்டு நம்ம ஹேங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பொருளையுமே அந்த ஃபங்கல் ஃபார்மேஷனை பார்க்கவே முடியாது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். எப்பயுமே மாவு வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உடனே சப்பாத்தி போடுறதை விட ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நைஃப் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈவனாக ஒரே ஷேப்பில் கட் பண்ணலாம். நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். சப்பாத்தி மாவை தேய்க்கும் போது மேல் மாவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தியில் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா தேய்க்கும் போது கட்டையில் ஒட்டும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிட்டு நம்ம தேய்க்கும் போது சுத்தமாக கட்டையில் அந்த மாவு ஒட்டவே ஒட்டாது. ஸோ மாவு கட்டையில் ஒட்டாமல் வந்தாலே நமக்கு ஈஸியாக தேய்க்கிறதுக்கு வரும். ஸோ நம்ம எந்த ஷேப்க்கு நம்ம தேய்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஷேப்க்கு ரொம்ப ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்க்கும் போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி சப்பாத்தி கட்டை எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை குழந்தைங்க எங்கேயாவது எடுத்து போட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் சப்பாத்தி கட்டை நம்மளால தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட்டப்பை குச்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட்டப்பை குச்சியை யூஸ் பண்ணி சப்பாத்தியை தேய்க்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தேய்ச்சிடலாம். ஸோ நல்லா வந்து தின்னான ஷேப்புக்கு நீங்கள் தேய்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சப்பாத்தியை நம்ம எப்பயுமே தவால தான் போடுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். சாப்பாடு வடிக்கிறதுக்கு, காய்கறிகள்லாம் கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சன்னி பாத்திரம் வச்சுருப்போம் இல்லையா, அதை நீங்கள் ஸ்டவ்வுக்கு மேலே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே சப்பாத்தியை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த சப்பாத்தி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது கொஞ்சம் ஸ்மோக்கி ஃப்ளேவரில் இருக்கும். ஏன்னா நடு நடுவில் குட்டி குட்டியாக அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வழியாக ஃப்ளேம் வர்றதுனால ஸோ நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம ஃபுல்காலாம் செய்யும் போது கிரில் கம்பியில் வச்சு நம்ம பண்ணுவோம் இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நல்லா வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு நல்லா தெரியும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் தவாவில் நம்ம வேறு ஏதாவது ஒரு ரெசிபிலாம் செஞ்சு வச்சுருப்போம். மீன்லாம் பொரிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் உடனே அந்த தவாவை எடுத்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான சப்பாத்தி செய்யறதுக்கு சப்பாத்திக்கு நிறைய டிப்ஸ்லாம் வந்து நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வீடியோஸில் போய்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் கூட கிச்சன் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்முடைய டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய நிறைய kitchen tips நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டைம் கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய டெய்லி லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.